பாருங்க, நம்ம செய்கின்ற வேலைகளில் அலட்சியம் ஏற்பட்டு விட்டால் நிச்சயமாக நமக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை இழந்து விடுவோம். ஒண்ணுமில்லைங்க, நல்ல பெர்ஃபெக்டா வேலை செய்யக்கூடிய தரமான ஒரு கொத்தனார் ஒரு ஊருக்கு வந்து பல வீடுகளை தரமா கட்டி கொடுத்திருக்காரு. கடைசி அவருடைய வேலைகள் பணிகள் எல்லாம் முடிந்து விட்ட பிறகு தன் சொந்த ஊருக்கு செல்ல ஆசைப்படுகிறார். ஆனால் அங்கு உள்ள ஒரு மேனேஜ்மெண்ட் மேனேஜர் சொன்னாரு, எப்பா நீ ஊருக்கு போற, கடைசியா ஒரே ஒரு வீடை மட்டும் கட்டி கொடுத்துரு. இல்லங்க நான் ஊருக்கு போனங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப மேனேஜர் சொல்றாரு, இப்ப கடைசியா ஒரே ஒரு வீடு தான் கட்டி கொடுத்துட்டு போயிரு. அவர் கட்டி கொடுக்குறாரு. கட்டும் போது என்ன நினைக்கிறாரு, சரி கடைசியான வீடு தானே, ஏன்னா தானோண்டு ஒரு தரமான வீடு இல்லாம லோலியான வீடு, தரம் இல்லாத வீடா உன்னை கட்டி கொடுத்து சாவியை எடுத்துட்டு போய் அந்த மேனேஜர்கிட்ட கொடுக்க. அந்த மேனேஜர் சொன்னாரு, இந்த கட்டின வீடு உங்களுக்கு தான், இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே அந்த கொத்தனாருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஆச்சரியப்படுறாரு, ஆஹா எனக்கா இந்த வீடு, இப்படி தெரிஞ்சிருந்தால் அந்த வீடை நான் தரமா கட்டியிருப்பேனே, நல்லா கட்டியிருப்பேனே அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டார். பாருங்க, அவர் செய்கின்ற வேலைகள்ல பொடும்போக்கு ஏற்பட்டதால், அவர் செய்கின்ற வேலைகளில் ஒரு அசால்ட்டு தன்மை இருந்ததால அவருக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டம் அவருடைய கையை விட்டு போய்விட்டது. நண்பர்களே, நாம் யோசிக்க வேண்டும், ஆஹ் செய்கின்ற வேலைக்கு ஏற்ற கூலி கிடைக்கலையே அப்படின்னு நம்ம நினைப்போம். கூலி கிடைக்குதோ இல்லையோ, நாம் செய்கின்ற வேலை சரியாக இருந்தது என்றால் அந்த வேலைக்கு தக்கன கூலியை ரப்புல் ஆலமீன் நிர்ணயித்து வைத்திருப்பான். அந்த அதிர்ஷ்டத்தை என்றாவது ஒரு நாள் நிச்சயத்தை நிச்சயமாக நம்ம நம்மளை அடைய வைப்பான் என்பதில் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை.